நீ பக்கம் பக்கம் நின்னா உந்த பரமேஸ்வரன் போல தோண சாமி. நீ இல்லாம நான் போகும் பாத கல்லு முள்ளும் குத்துதடா சாமி. ஏ சாமி ஏ சாமி பையா சாமி பம்பத சாமி மந்திர சாமி பொக்கிரி சாமி. ஏ சாமி வாயா சாமி.
ஆலயத்துக்கு வருடாபிஷேக விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். நீங்க பாட்டுக்கு வெறும் சினிமா பாட்டு கிராமிய பாட்டுமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சாமி பாட்டை பாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ பாட வேண்டாம், நீ வாசிடா. அதனால சாமி பாட்டு இங்க வா, இங்க வா காளி, காளி நீங்க பாட வேண்டாம், நீங்க அங்க பாருங்க, அது வேண்டாம், நீ வாங்க. இங்க வா காளி, நீ ஒரு சாமி பாட்டு பாடி பாடி.
Hello hello testing testing hello hello hello.
Kalidasan, என்ன பாட போறீங்க?
என்னம்மா? சாமி பாட்டு பாட, பிள்ளையார் பாட்டு பாடலாம்னு இருக்கேன்.
சாமி பாட்டு தான். அதான் என்ன சாமி பாட்டு? பிள்ளையார் பாட்டு தான் பாடியாச்சுல்ல.
அப்படியா? அப்பனா முருகன் பாட்டு பாடலாம்னு இருக்கேன்.
முருகன் பாட்டு தான் நான் பண்ணேன்ல.
என்னடா இது? அப்பனா இது அம்மன் பாட்டு, அம்மன் பாட்டு பாட.
அம்மன் பாட்டு பாடியாச்சே.
என்னடா இது? இது சிவன் பாட்டு பாட்டு.
சிவன் பாட்டா? சிவன் பாட்டு அதுவும் பாடியாச்சு.
அது என்னடா இது?
சரி, நீ போயிட்டு உட்காருங்க, நானே பாடுறேன். நீ அம்மா அம்மா சொல்லையில பொண்டாட்டிய புரிக்கிற சாமி, ஏ சாமி, நான் சாமி சாமி சொல்ல நீ என் புருஷனான பீலிங்குதான் சாமி. ஏ சாமி, நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில ஏழுமலையா தரிசனம்டா சாமி. நீ பக்கம் பக்கம் நின்னா உந்த பரமேஸ்வரன் போல தோண சாமி. நீ இல்லாம நான் போகும் பாத கல்லு முள்ளும் குத்துதடா சாமி. ஏ சாமி ஏ சாமி பையா சாமி பம்பத சாமி மந்திர சாமி பொக்கிரி சாமி. ஏ சாமி வாயா சாமி பம்பத சாமி மந்திர சாமி பொக்கிரி சாமி. லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்லா நடக்கையில, லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்லா நடக்கையில அங்கமே அதிருதடா சாமி. காப்பு கறி வெத்தலை போட்டு கடிச்சு நீ கொதப்பையில என் உடம்பு சவக்குதடா சாமி. உங்ககிட்ட குரலை கேட்கையில மன்மத சாமி மந்திர சாமி பொக்கிரி சாமி ஏ சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி பொக்கிரி சாமி. புதுசல கட்டி வந்தோம் புகழ் நீ சொல்லலைன்னா, புதுசல கட்டி வந்தோம் புகழ் நீ சொல்லலைன்னா, சிலைக்கார செலவு வேஸ்ட் சாமி. கூட்டத்துல சிரிக்கிற முகம் கொஞ்சம் நீயும் பார்க்கலைன்னா உன் மனசு குலுங்கி போகும் சாமி. உரஞ்சாலும் தெரியும் அழகு. உரஞ்சாலும் தெரியும் அழகு. உத்து பாரு சாமி, நீ உத்து பார்க்கலைன்னா மனம் செத்து போகும் சாமி. எத்தனை அழகும் நீ இல்லைன்னா ஆத்துல கரைஞ்ச பெருங்காயம் சாமி. ஏ சாமி, ஏ சாமி, ஐயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி பொக்கிரி சாமி. ஏ சாமி, ஐயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி பொக்கிரி சாமி. ஏ சாமி, ஐயா சாமி, மன்மத சாமி.